என் பேர் ரவிச்சந்திரன் கோயம்பேர் மாலை இருந்து இருக்கேன் நான் வந்து முந்தா நாள் மதுரைக்கு போயிருந்தேன் திருமணத்துக்கு திருமணத்துக்கு போகிறதுக்கு முன்பு அம்மன் சன்னதிக்கு உள்ளே போனேன் உள்ளே போனால் உள்ளே போனோன்னையும் கைடு வந்து சாமியை பார்க்குறீங்களா எத்தனை பேர் வந்துக்கிறீங்க நான் அஞ்சு பேர் வந்துக்குறேன் ஏழு பேர் வந்துக்குறேன்னு ஏழு பேர் வந்தால் எனக்கு ஏழாயிரூவா காசை கொடு கைடு நான் வந்து என்னை கூட்டுமிடுறதுக்கு கைடு எனக்கு ஐநூறுரூவா காசை கொடு ஐயருங்க வந்து உள்ளே வந்து சுற்றி காமிப்பாங்க எல்லாம் சாமி உங்களுக்கு ஆர்த்தி காமிப்பாங்க அவங்க தட்டில் ஏழாயிரம் ஐயாயிரவா காசு வச்சுருங்க உங்களுக்கு சாமி கொண்டு கையில் பிரசாதம் கொடுப்பாங்க அப்படின்னாங்க எனக்கு வேணாங்க நான் நூறுவா டிக்கெட்லேயே போகிறேன்ட்டு நூறா டிக்கெட்டில் ஹவர் கழிச்சு நூறுவா டிக்கெட்டில் போனேன் நாலோர் ஹவர் கியூ நின்னே நூறுவா டிக்கெட்டுக்கு நூறுரூவா கொடுத்து அம்மனை பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டேன் பண்ணிவிட்டு வெளியே வந்து சொக்கநாதரை பார்க்க போனேன் சொக்கநாதரை பார்த்தா என்ன செய்கிறாங்க அது தப்பு பண்ணுறாங்க பத்து நிமிஷம் ஆர்த்தி காமிக்கிறோம் ஸ்க்ரீன் போட்டுறாங்க எதுக்கு ஸ்க்ரீன் போடணும் தொடச்சா ஒரு சந்நிதினா த சந்நிதி திறந்து இருக்கணும் அப்போ அங்கேல ஒரு குருகள்னா சொல்கிறாரு சாமியை பார்த்தீங்களா இல்லைங்க பார்க்கலங்க அப்போனா நீங்கள் வந்து உள்ளே உட்காருங்க எனக்கு வந்து மூவாயிரூவா பணம் கொடுங்க அவங்க வந்து சந்நிதி முன்னாடி உட்கார வைக்கிறேன் பிரசாதம் கொடுக்குறேன் அப்படின்றாரு என்ன செய்வீங்க இப்போது இந்த இவனுக்கு ரூபா கொடுக்கணும் இவனுக்கு ஐ ஐயாயிரம் ரூபா கொடுக்கணுமா மீனாட்சி அம்மனுக்கு ஐயாயிரூவாவும் இவன் சன்னிதி உள்ள உக்காரத்துக்கு மூவாயிரூவாமா இந்த ஐயர் குருகள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு குருகளுக்கு சம்பளம் கொடுக்குறாங்களா இல்லையா அரசாங்கம் அரசாங்கம் தயவு செஞ்சு குருகளுங்களுக்கு மாதம் ஐம்பதாயிரம் இருபதாயிரம் சம சம்பளத்தை கொடுங்க நேர்மையாக அந்த மக்கள்கிட்ட ஒரு ஐநூறுவா டிக்கெட்டு ஒரு முந்நூறுவா டிக்கெட்டு ஒரு இரநூறுவா டிக்கெட்டு ஒரு ரூபா டிக்கெட்டு ப்ரீ தரிசனம் ஒரு அஞ்சு விதமாக போங்க இருக்கப்பட்டவங்க ஒரு ஐநூறுரூவா கொடுத்து போவாங்க கொஞ்சம் நடுத்தரமான ஒரு முந்நூறுரூவா கொடுத்து போவாங்க அதுக்கு எல்லோரும் ஒரு இரநூறுவா கொடுத்து போவாங்க அதுக்கு கீழவெலாம் ஒரு நூறுரூவா கொடுத்து போவாங்க அதுக்கு கிலோவலும் ஐம்பது ரூபா கொடுப்பாங்க அதுக்கும் ஒன்றும் இல்லாதவங்க ஒரு தர்னம் ப்ரீ தரிசனம் போகலான்னு போவாங்க எதுக்கு ப்ரீ வை போய் ஐம்பதுருவா டிக்கெட்டு வை நூறுரூவா டிக்கெட்டு அரசாங்கத்துக்கு வரட்டும் அந்த காசு ஐருங்க கொள்ள வச்சுட்டு போகிறதுக்காக கோயில் கட்டியிருக்கான் அந்த காலத்தில் கையில் அவ்வளோ ஆட்சி புரிஞ்சு ஒவ்வொரு ஒவ்வொரு மணி நேரம் ஆட்சி கோயிலை கட்டினான் என்ன அரசாங்கம் நடத்துது அரசாங்கம் சரியில்லை இந்த சேகர்பாபு வந்து இதை செய்கிறேன் அதை செய்கிறான்னு சொன்னானே தவிர ஒரு கன்றாவையும் செய்யல அதே மாதிரி திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போனேன் அங்கே போனால் என்ன சம்பவம் செய்கிறாங்க எட்டாயிரம் ரூபா கூடு உன் சன்னையில் எடுத்து போய் நான் முன்னாடி விட்டு சாமியை பார்க்க வைக்கிறேன் அப்படின்றாங்க அதுவும் சரியில்லை அப்புறம் உத்தமர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது அங்கே தான் நேர்மையாக வந்தேன் சாமியை பார்த்தேன் ஐம்பது ரூபா தட்டுல வச்சேன் இன்னொரு தட்டில் ஒரு குருவிஷ்ணு குரு பிரம்மா இவரு பெருமாள் சிவன் மூணு சன்னதி ஒரு கோயில் இருக்கு அங்கே போனால் உண்மையிலே நேர்மையா நான் அரசாங்க கோயில் தான் அதுவும் கியூதான் தான் நிற்கிது காசுலாம் இல்ல வேலை காலமா மட்டும் இருபத்தஞ்சு அதனால நாங்க வந்து சண்டே போனதுனால எங்ககிட்ட காசு எல்லாம் எதுவும் வாங்கலை நம்மளால முடிஞ்சதை தட் உங்க தட் உங்களா முடிஞ்சதை வைங்க இல்லைன்னு அவங்க வந்து ஆர்த்தி காமிக்கிறாங்க பூ கொடுக்குறாங்க கையில் ஒரு ஐம்பது தட்டில் ஐம்பது ரூபா வச்சுட்டு வந்துகிட்டே இருக்கிறோம் அது மனசு திருப்தியாக இருக்குது உத்தமர் கோயில் மும்மூர்த்தி கோயில் இதில் திருச்சியில் இது சமயபுரம் இது மதுரையும் இது நம்ம திருச்செந்தூரும் கொள்ள அடிக்கிறானுங்க இது அரசாங்கம் எல்லாம் சன்ன எல்லா கோயிலும் தான் இதுதான் நடக்குது தயவு செஞ்சு அரசாங்கம் க கண் பாருங்கள் கண்ணை மூடிட்டு அரசாங்கம் நடத்தாதீங்க அரசாங்கம் சரியில்லை மனசு வேதனை ரொம்ப வேதனை எந்த காவல்துறையா வரான் எஸ்சி என்ன எஸ்பி வரான் ஐஏஎஸ் வரான் ஐஎஸ் ஐ ஆபிசர் வரான் அவனுக்கு மட்டும் முன்னூறுமே கூப்பிட்டு முன்னாடி தூக்கி நிக்க வைக்கிறான் அவங்க கிட்ட காசு வாங்கல அப்புறம் அவனுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் வராரு அன்னைக்கு ஒரு ரெண்டு இன்ஸ்பெக்டர் வராரு வராரு கையில போனை தூக்கிட்டு வராரு அவருக்கு மட்டும் எப்படி போன் அலோடு உள்ள இருக்கு எங்க கிட்ட இல்லையா போன எங்க போனை வாங்கி நாங்க எங்க போன வாங்கி உள்ள தூக்கி மொத்தமா சுட்டு கட்டி தூக்கி உள்ள போட்டுறேன் காசை வாங்கிக்கிட்டு எங்களுக்கெல்லாம் அல்லோடலாம் எஸ்பி ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கெல்லாம் உள்ளே ஃபோன் இருக்கணுமா ஐயருங்களுக்கு ஐயரு ஃபோன் வச்சிக்கலாமா உள்ள நான் குருக்கள் இருக்காங்க குருக்களுக்கு எதுக்கு ஃபோனு மக்கள் இந்த ஏஜென்ட்டு இருக்காங்க இல்லையா கைடு கைடு ஃபோன் பண்ணி கூப்பிட்றான் இந்த இந்த பேர் கோபிநாத்தா செந்தில் குமாரா ஆ வாங்க வெளியே வாங்க இந்த ஒரு பத்து பேர் கூப்பிட்டு வந்துக்கிறேன் அப்படின்னு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்றான் அப்பா குருக்களுக்கு எதுக்கு ஃபோனு என்னுடைய ஆதாரத்தை மொதல் தயவு செஞ்சு புரிஞ்சிக்க மக்களே தயவு செஞ்சு நல்லா கூறுது கவனிங்க குருகு கையில் எதுக்கு ஃபோனு பெரிய பெரிய ச கோயில் புகழ்பெற்ற நம்ம மீ எட்டாவது அதிசயமாக வர வேண்டிய கோயில் அது நம்ம மீனாட்சிபுரம் மீனாட்சி அம்மன் கோயில் மதுரை அதை அதில் எந்த அநியாயம் பண்ணுறானுங்க திருச்செந்தூர் கூட்டமாக வலியுது மக்கள் எதுக்கு பார்க்குறாங்க தரிசனம் சாமியை பார்க்கணும் தானே வராங்க அதுக்கு அவ்வளோ காசு வாங்குறாங்க சிறுவாபுரி போனால் ஐநூறுவா கொடு ஆயரருவா கொடுங்க கேட்குறாங்க அப்போ சிறுவாபுரி ஊர் ஊர் அரசாங்கம் எடுத்து தான் இருக்கு சிறுவாபுரிய சிறுவாபுரி அரசாங்கம் எடுத்திருக்கா எடுக்கலையா இல்லையா சிவாபுரி எதுக்கு ஐநூறுவா கூட ஆயிரம் ரூபா கூட கேக்குறேன் ஊர் மக்கள் காசை கொள்ள அடிக்கிறாங்க நம்ம கிட்ட நூறு ஃப்ரீண்டுட்டு நூறு ரூபாய் டிக்கெட் வாங்குறாங்க பத்தவரு கியூ நிக்க வைக்கிறாங்க ஊர் மக்கள் எல்லாம் சிவாபுரிக்கு போறாங்க இப்ப நான் மூணு சன்னதிக்கு போனதை பத்தி நான் சொல்றேன் சிறுவாபுரி வாரம் வாரம் போறது இப்ப நிப்பாட்டிட்டேன் ஒரு பத்து வாரம் நிப்பாட்டிட்டேன் தான் காசை புடுங்குறானுங்களே எட்டவருக்கு பத்து நான் கியூ நின்னு நூறு ரூபாய் நின்னுட்டு நின்றுட்டு வரணும் அப்படி இல்லையா எனக்கு எனக்கு ஆயிரம் ரூபா கூட உன்ன கூட்டமை உள்ள முருகர் கிட்ட நிக்க வைக்கிறேன் அப்படின்றானுங்க இல்லை ரெண்டாயிரம் ரூபா கொடு பக்கத்தில் நிற்க வச்சு காமிக்கிறேன் சிறுவாபுரியில வட பயணி அதோட திருட்டு பசங்க வட பயணி வட பயணி இருக்கிற ஐயருங்க ஒவ்வொரு ஐயரும் சொல்ற இப்போ நல்லா கேட்டுங்க ஒவ்வொரு ஐரும் அரசாங்கத்தில் வேலை செய்கிற அத்தனி பேரை திருடனுங்க ஒன்னா நம்ம திருடனுங்க அதுக்கு முன்ன இந்த கும்பாபிஷேகம் நடக்கிற வரைக்கும் வட பயணி சிறப்பாக இருந்தது இந்த கும்பாபிஷேகம் நடந்த பிறகு நூறுரூவா டிக்கெட்டு ஒரு போர்வைக்கு ஃப்ரீயாக கொடுக்குறேன்ட்டு ஃப்ரீயா அனுப்புறன்ட்டு அந்த முன்னாடி அனுப்பிச்சி விடுறாங்க அவ்வளோதான் மற்றபடி நூறுவாட்டி கீட்டு கீவு மூணு மணி மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி மூணு கிலோமீட்டர் தள்ளி நிற்கிது அவங்க என்ன சொல்றாங்க வர வர ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா கொடுத்தா வெளியே ஒரு கேட்டை திறந்து விட்டு வழி அனுப்புகிறான் யாரு அரசாங்கத்தில் வேலை செய்கிற நாதாறு நாயி அவன் என்ன செய்கிறான் அங்கே வேலை செய்கிறவனுக்கு ஒவ்வொரு பேரை நான் சொல்ல விரும்பலை ஆனால் நேராக என்னை கூப்பிட்டு போங்க நான் ஒவ்வொருத்தரையும் காமிக்கிறேன் நீ என்ன இருக்கிற சாமி கும்பிட்டு நூறு நூறுவாட்டிக்கிட்டு வாங்கிட்டு போ அப்படின்றா என் பக்கத்துலேயே ஒருத்தன வரான் டிப்டாப்பாக வரான் பத்து பவுன் சைனு கையில் ஒரு அஞ்சு பவுன் சைனை போட்டுருக்கிறான் அவனை பார்த்தோன்னே சல்யூட் அவன் அவனை பார்த்து இவன் சல்யூட் அடிக்கிறான் சல்யூட் அடித்தோன்னு என்ன செய்யறான் ரெண்டு ஒரு அஞ்சு ஐநூறுவா தாளை எடுத்து கையில் மடித்து கொடுக்குறான் அதை வாங்கி அப்படியே சொல்லிட்டு வாங்க சார் வாங்க சார் வாங்க சார் அப்படியே கேட்ட திறந்து கூட்டு போய் சன்னதி முன்னாடி கோபி இவர் ஐயாவை பார்த்துக்க அப்படின்றான் இதெல்லாம் ஒரு தேவையா சாமியை வந்து பணம் கொடுத்துட்டு பார்க்கணுமா லஞ்சம் கொடுத்து பணத்தை பார்க்க சாமியை பார்க்கணுமா வட பயணி அதோட ஒன்னா நம்ம திருட வட இருக்கிற அத்தணியை குருக்குளும் அத்தணியில் வேலை செய்கிற அந்த ஒத்து ரெண்டு பேர் நல்லவங்க இருக்கிறாங்க ஏன்னா கூட நான் பார்த்தேன் தெரியும் இல்லங்க ஆனா அனுப்ப முடியாதுங்க இது வந்து நூறுவா ரூபாய் டிக்கெட்ல போங்க யாரும் அலோடு இல்லைங்க அப்படின்றாங்க ஏன்னா விஐபி பாஸ் இல்லைன்றான் அப்ப எதுக்கு நீ காசை வாங்கிட்டு ஒவ்வொருத்தனிட்டையும் பூட்டு இருக்கு பூட்டு சாய் வச்சுக்கிறான் நீ எதுக்கு காசை வாங்கிட்டு ரெண்டாயிரவா மூவாயிரம் காசு வாங்கிட்டு எதுக்கு உள்ள திருட்டு தரமா உள்ள அனுப்புற இது இந்த காசை அரசாங்கம் சம்பளம் கொடுக்கல உனக்கு ஏன்னா கேட்டு கட்டா நாயே அரசாங்கம் உனக்கு சம்பளம் கொடுக்கல சும்மா அனுப்புறான் எதுக்கு மக்கள் கிட்ட நீ ரெண்டாயிரம் ரூபாய் கூட சாமியை உள்ள போய் காமிக்கிறேன்ற நீ எல்லாம் அந்த அந்த காசை என்னடா மயிரை வாழ போற அந்த மாதிரி கோயில் நிர்வாகத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம் எங்கெங்க பண்ணுறது அவங்க பண்ண விடுறான் கோயில் நிர்வாகத்தில் போய் பண்ண சரி சொல்கிறேங்க கரெக்டாக நான் சொல்கிறேங்க நான் சொல்கிறேங்க தான் சொல்கிறேன் தவிர நான் பார்த்துக்கறேங்க நீங்கள் போங்க அங்கே போய் மேல் அதிகாரியில் போய் அதிகாரி இருக்கிறேன் கிட்ட சொன்னால் அது ஒன்றும் இல்லை சார் கொஞ்ச நேரம் சரி பண்ணுவாங்க சார் அப்படின்றாங்க நானும் மதுரையிலேயும் சொன்னேன் எவனும் கேட்கல திருச்செந்தூர்லேயும் சொன்னேன் கேட்கல வடபனி நம்ம வடபனி என் வீடு பக்கத்தில் இருக்குது நான் என் வீட்டுக்கு ஒரு கிலோமீட்டர் தான் வடை வார வாரம் வாரம் செவ்வாய் போவேன் போகும்போது அந்த நீங்களும் தயவு செஞ்சு அந்த பத்திரிக்கையாளர்லாம் திருட்டுத்தனமாக நின்று வேடிக்கை பாருங்கள் தெரியாமல் மக்களுக்கு தெரியாமல் என்னென்ன வேலை பண்ணுறான் இந்த கேமரா என்கிட்ட காமிக்கிறீங்களே அவனுங்ககிட்ட அவன் பணம் வாங்குறான் எந்த குருக்கள் பணம் வாங்குறான்னு பாருங்கள் நம்பர் ஒன்று வந்து வடப்பழனி நம்பர் ரெண்டாம் நம்பர் மதுரை மூணாம் நம்பர் திருச்செந்தூர் பழனி பழனி கூட ஓரளவுக்கு பரவாயில்ல தான் பழனி கூட நூறுரூவா கொடுத்தா உள்ளே விட்டுறாங்க நூறுரூவா வாங்குறான் நூறுரூவா டிக்கெட்டா அந்த நூறுரூவா எங்கிட்ட கொடுத்துருக்கிட்டு அவன் வாங்கிட்டு அமுச்சு விட்டுறான் அதனால வந்து எல்லாம் கோயிலும் அரசாங்கம் சம்பளம் கொடுக்குதா கொடுக்கலையா அரசாங்க வேலை செய்யறவங்க கிட்ட ஐரு கொஞ்சம் சம்பளம் தேத்தி கொடுங்க அரசாங்கத்துட்டுலாம் நான் அரசாங்கத்துட்டுலாம் மனு எல்லாம் கொடுக்கல சார் நான் அவ்வளவு பெரிய ஆள் இல்லை சார் அரசாங்கத்திட்ட மனு கொடுக்குற அளவுக்கு நான் எம்எல்ஏ எம்பி வார்டு செயலாளர்லாம் இல்லை சாதாரண ஒரு வேலை செய்யற தொண்டை நான் எனக்கு அவ்வளவு வயிறு ஏறியதுன்னா மத்தவங்க எல்லாம் எப்படி இருக்கும் பாருங்க அதனால அரசாங்கம் என்ன சரிங்க கவர்மெண்ட் அரசாங்கம் எந்த அரசாங்கம் வந்தாலும் சரி டிஎம்கே வந்தாலும் அடுத்த ஏடிஎம்கே வந்தாலும் பாஜக தான் அடுத்தது வரப்போகுது பாஜக வந்தாலும் டி ஏடிஎம்கே வந்தாலும் ஒவ்வொரு குருக்களுக்கும் நாற்பதாயிரம் சம்பளத்தை கொடுங்க இனி பத்து ஐயாயிரம் நாலாயிரம் சம்பளம் எப்படி பார்த்தோம் காசு நல்லா விழுது இப்போ தட்டில் தட்டில் ஒரு நான் ஒரு ஐயருக்கு வந்து பத்தாயிரம் பாஞ்சாயிரம் ஒரு செவ்வாய் கிழமை ஒரு ஐயருக்கு பத்து ஐரு மொத்தம் மொத்தம் இவ்வளோ பெரிய மூட்டை கட்டிட்டு போவான் பாருங்கள் நீங்கள் வேணும் கேமரா எடுத்துன்னா அங்கே பாருங்கள் ஐயருங்க சன்னதி சாத்திட்டு போகும்போது பாருங்கள் கூட அந்த கூடையை போய் பிடிங்கிடுங்க ஒரு ஒரு கூடையை பேங்கை எடுத்துட்டு போகிறாங்க தெரியுமா அந்த பேக்கை டக்கு டக்குன்னு பிடுங்க கிருத்திய செவ்வாய் கிழமை போய் பிடிக்கிடுங்க அப்போ உங்களை அஞ்சு நிமிஷத்தில் தெரிஞ்சுக்கலாம் பிடிங்கி கொட்டி அந்த இடத்துல என்னன்னா ஒவ்வொரு ஐருக்கிட்டையும் எவ்வளோ பணம் எடுத்துகிட்டு போறேன் அது அங்கநாதர் செவ்வாய் இருக்காருல்ல அவர் அந்த ஐருகிட்ட போய் பாருங்க அந்த ஐயர் அன்னைக்கு மட்டுமே முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஒரு ஷிஃப்ட்டுக்கு எடுத்துட்டு போவார் சாயங்காலம் ஒரு ஷிஃப்ட்டுக்கு ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் எடுத்துகிட்டு போவார் அது மாதிரி எல்லா கோயிலையும் திருடனங்க தான் அதிகமாக இருக்கிறானுங்க அதாவது சாமி கிட்டேயே பண்ணா அப்ப சாமி என்ன பதில் சொல்லுவோம் சொல்லுங்க பகல் தான் அதிக கோயில் ஒவ்வொரு சன்னதிலையும் ஐயோ நான் திருப்பதி போனங்க அவ்வளவு கீவ் நின்று போனாலும் இந்த காசை கூட நீ லைன்ல போ அப்படிலாம் இல்லைங்க நேரம் போனோம் ஃப்ரீ தரிசனம் ரெண்டு ஊருக்கு ஒரு நிக்க வைக்கிறான் ஏன் முன்னூறுவா டிக்கெட் ஆன்லைன்ல புக் பண்ணிட்டு போறோம் நான் ஃப்ரீயா பார்த்துட்டு வரோம் அழகா பார்த்துட்டு வரோம் ஏன் இவனுக்கு இந்த மாதிரி பண்றானுங்க திருப்ப பக்கத்துல இது காலாசிரி போனோம் அது அந்த காலாசிரியில தோசை கழிக்கிறேன்னு கொள்ளை அடிக்கிறானுங்க கலாச்சாரத்தில் ஒன்று இருக்குது தோசை கழிக்கிறேன் தோசை கழிக்கிறேன்னு அது வந்து அது அது வந்து நான் அது மறுப்பு தெரிவிக்க முடியாது ஏன்னா ஒருத்த தோசை இருக்கும் ஒருத்தவ்வா தோசை இருக்கும் அதனால் எனக்கு தோசை போனோம் அதனால ஐயாயிரூவா கொடுத்தோம் பத்தாயிரரூபா கொடுத்தோம் ஐத்தஞ்சரூவா கொடுத்தோம்னு சொல்லுவோம் அதை அதை நான் சொல்ல விரும்பலை மற்றதுல காணிப்பாக்கம் காணிப்பாக்கம்னு ஒன்று இருக்குது சித்தூரில் ஒரு ரூபா காசு வாங்க மாட்டாங்க ஐயர் நீ மனசு வந்து தட்டில் அஞ்சு ரூபா பத்து ரூபா வச்சா காசு இங்க நம்ம ஏரியா எப்படி தெரியுமா இங்க இருக்கிறவனுங்க தட்டில் பத்து ரூபா வச்சா பூ கொடுப்பானுங்க கையில காசு பத்து ரூபா தட்டில் வைக்கல வச்சுக்கலாம் பூ கூட கொடுக்க மாட்டான் போ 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 திருநூரு மட்டும் அப்படி கடமைக்கு தூக்கி விட்டே நீங்கள் நீங்க ஆட்கள்லாம் தயவு செஞ்சு ஒவ்வொருத்தரா ஆமா அவங்களுக்கு தெரியாம வாட்சி பண்ணி கேமரா எடுங்க ஒவ்வொருத்தர ஒவ்வொருத்தரையும் அப்போ அம்மன் கோயிலுக்கு போங்க மதுரை இது திருப்பரங்குன்றம் போங்க திருச்செந்தூர் போங்க பழனி போங்க நம்ம அதே மாதிரி சிறுவாபுரி போங்க வடபழனி போங்க புரியுங்களா குன்றத்தூர் அந்த அந்த பிரச்சனை இல்லை குன்றத்தூர் நல்லா இருக்கு அதை பார்த்துட்டு நான் வந்து ஆன்மீகவாதி எல்லா சன்னதிக்கும் போவேன் எல்லா கோயிலுக்கும் போவேன் அதனால என் மனசுல பட்டதை சொல்றேங்க அரசாங்கம் தலைவர் முதலமைச்சர் சி எம் அவர்கள் இதை கொஞ்சம் கண்கொள்ளி அந்த ஆனா இந்த இந்த பன்னாடை மட்டும் வச்சிடாதீங்க யாரு சேகர் பாபா வந்து என்னது இந்த துறையா வச்சிருக்காங்க வேணாம் அவன் ஒரு புறம்போக்கும் அவனே திருடனை கூட்டு அறநிலையத்துறை கொடுத்தா எப்படி இருக்கும் அதனால் அதனால் தயவு செஞ்சு ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு மனு வேண்டுகோள் கேட்குறேன் ஒரு நல்ல அமைச்சராக பார்த்து அறநிலையத்து இப்போ மந்திரி மா மந்திரி சபையை மாத்திரதா கேள்விப்பட்டேன் ஜூன் நாலில் இருந்து இருந்து அதனால் நான் கேள்விப்பட்டேன் மனசில் பட்டது சொல்கிறேன் நீங்கள் உங்கள் பையனை வந்து துணை முதலமைச்சராக ஆக்கிக்கிங்க நீங்கள் கூட பதிவு விட்டு ஒதுக்கிடுங்க உங்கள் முதல்வராக பையனை இருக்கட்டும் ஆனால் சேகர்பாபா மாற்றுங்க இருந்து தூக்கி விட்டேறீங்க காரி துப்புங்க அவன் மூஞ்ச ஒரு அறவை கொடுங்க அம்மா ஸ்டாலின் அம்மா ஒய்ஃபுக்கிட்ட போய் காலில் விழுந்துட்டு அக்கா அக்கான்னு காலில் விழுந்துட்டு அவன் ஒரு அவன் ஒரு ஏமா ஃப்ராடு வேலை பண்ணுறான் அதையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க நம்ம என்னது விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி கொஞ்சம் தயவு செஞ்சு நீங்களும் கொஞ்சம் சின்ன வயசு முத சின்ன முதல்வராக வரப்போறீங்க வாழ்த்துக்கள் துணை முதல்வராக வந்து முதல்வராக வாங்க நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யுங்க ஒரு ஒரு கோயிலாக நீங்கள் தான் சாமி கும்பிட மாட்டிங்க பரவாயில்லை விடுங்க கும்புறவங்களுக்கு நல்லது செய்யுங்க